வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் அதிக அளவில் pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். நிறைய தோழிகளோட சந்தேகத்திற்கும் நம்ம வந்து வீடியோவில் வந்து பதிலை வந்து கொடுத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோழியோட சந்தேகம்தான். இவங்க வந்து கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, நான் ஒரு முறை கூட இது வரைக்கும் ப்ரெக்னென்ட் ஆகலை, எனக்கு வந்து குழந்தையே கிடையாது, ஆனால் எனக்கு வந்து மார்பகத்தில் கசிவுகள் இருக்குது, இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதவிலக்கிற்கு முன்னாடி நம்ம மார்பகத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கர்ப்பத்தினுடைய அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணினுடைய மார்பகத்தில் கசிவுகள் ஏற்படுது அப்படின்னா குழந்தை பிறந்து தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு பெண் பால் ஊட்டணும் அப்படின்னா அதற்கும் ஒரு சில ஹார்மோன்ஸ் தான் நமக்கு தேவைப்படுது. அந்த ஹார்மோன்ஸ்னால தான் மார்பகத்தில் நமக்கு பால் சுரப்பிகளை ஏற்படுது. ஸோ அந்த வகையில் இந்த தோழி வந்து கர்ப்பமாகாமலே எனக்கு ஏன் கசிவுகள் வருதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய மூளையினுடைய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய பிட்யூட்ரி கிளாண்ட்ல இருந்து நமக்கு வெளிவருகின்ற இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன், இது வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய ஹார்மோன் தான். இது பாலூட்டும் தாய்மார்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சில சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாகவோ அல்லது உணவின் காரணமாகவோ சூழ்நிலை காரணமாகவோ குழந்தை பெறாமலேயே சில பெண்களுக்கு இந்த ஹார்மோன்ஸ் கொஞ்சம் அதிக அளவில் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் நமக்கு மார்பகத்தில் இந்த மாதிரி பால் சுரப்புகள் கசிவுகள் வந்து நமக்கு வந்து ஏற்படும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது karbam தரிக்கிறதுங்கிறது முடியாது. அதனால தான் குழந்தை பிறந்த 6 மாதங்களிலிருந்து 8 மாதங்கள் வரைக்கும் எந்த பெண்ணாலையும் karbam தரிக்க முடியாது. காரணம் என்னென்னா, ப்ரொலாக்டின் ஹார்மோன் நம்ம உடம்புல அதிகமாக சுரந்துகிட்டு இருக்கும் பொழுது கருமுட்டை உருவாகிறதோ அல்லது ஓவுலேஷன் ஆகிறதோ எந்த ஒரு ப்ராசஸ்மே uterus வந்து செய்யாது. இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் எப்போ குறையுதோ அப்போ தான் கருமுட்டை வெளிவருவது, நமக்கு ஓவுலேஷன் நடக்கிறது எல்லாமே வந்து நடக்கும். அப்போ தான் நம்மளால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ தோழி, உங்களுக்கு வந்து இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டாக்டரை வந்து பார்த்து இந்த பற்றி பேசி ஒரு ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். தைராய்டுக்கு மாத்திரைகள் கொடுக்குற மாதிரி இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோனை குறைக்கிறதுக்கும் மாத்திரைகள் வந்து கொடுப்பாங்க. ப்ரொலாக்டின் ஹார்மோன் குறைஞ்சிது அப்படின்னா தான் உங்களால் வந்து கர்ப்பம் அடைய முடியும். ப்ரொலாக்டின் ஹார்மோனை குறைக்கிறதுக்கான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப டைட்டான இன்னர் வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய சமயத்தில் மார்பகத்திற்கு கீழே நம்ம டைட்டாக இன்னர் வேர்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலேயே அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி ப்ரொலாக்டின் ஹார்மோன் நமக்கு அதிகமாக சுரக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா நிறைய ஆய்வுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து மாதவிலக்கு நாள் நெருங்குது, இப்போ வந்து மார்பகத்தில் உங்களுக்கு வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் ஒருவேளை நீங்கள் கர்ப்பமாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிற விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கர்ப்பத்தினுடைய அறிகுறி அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாறுபடும். நம்ம அம்மாவுடைய கர்ப்ப அறிகுறிக்கும் நம்மளுடைய கர்ப்ப அறிகுறிக்குமே ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கும். அதை விட ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஒரு பெண்ணினுடைய முதல் கர்ப்பத்திற்கும் இரண்டாவது கர்ப்பத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அறிகுறிகளை வேறுபடும். ஸோ ஒவ்வொரு ப்ரெக்னன்சிக்கும் ஒவ்வொரு மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா காமனான சிம்டம்ஸ் தான். ஏன்னா சிலர் வந்து நானும் தான் கர்ப்பமாக இருந்தேன், நீங்கள் சொல்கிற அறிகுறியில் எனக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு பதிலை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆனால் மோஸ்ட்லி எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய காமனான அறிகுறிகளை நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மார்பகத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான மாற்றத்திற்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹார்மோன்ஸ் தான். நமக்கு HCG hormone அதிகமாக சுரந்தாலும் சரி, அல்லது ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாக சுரந்தாலும் சரி, இந்த மாதிரி நமக்கு மார்பகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நமக்கு கரு உண்டாயிருச்சு அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை எம்டியாக தான் இருக்குது uterus, கரு உண்டாகலை அப்படின்னும் பொழுது மாதவிலக்கு நமக்கு வந்து வெளியே வர வைக்கிறதுக்காக இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகரிக்கும். ஒரு பீக்கில் ஒரு அளவில் போனதுக்கப்புறம் தானாகவே வந்து அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு வந்து குறைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து மாதவிலக்கு நாள் நெருங்குது, ஒரு 2-3 நாள் இருக்குது அப்படின்னும் பொழுதும் சரி, அல்லது மாதவிலக்கு நாள் தவறி ஒரு 3-4 நாட்களுக்கு மேலேயும் இந்த அறிகுறிகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இது கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாட்டி மாதவிலக்கிற்கு ஒரு 2 நாள் முன்னாடி ரொம்ப எனக்கு வந்து வித்தியாசம் அறிகுறிகள் நிறைய இருந்துச்சு, ஆனால் மாதவிலக்கு தவறிய பிறகு எனக்கு வந்து அறிகுறிகள் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னும் பொழுது அது கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. என்ன அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மார்பகம் கொஞ்சம் வந்து திரண்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது முதல்ல இருந்த சைஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ராஸ் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும். ப்ரா வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது ஹெவி பெயின் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பிரெஸ்ட் வந்து ரொம்ப ஹெவினஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதுலேயும் முக்கியமாக உங்களுடைய கைகள் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய அந்த மார்பகத்தில் வந்து வலி கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த மார்பகத்தின் காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீண்டு இருக்க மாதிரி லேசாக, அதாவது இவ்வளவு நாள் இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் கருத்து போயிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். அடுத்தது குட்டி குட்டியாக வந்து அந்த மார்பக காம்புகளை சுற்றி குட்டி குட்டியாக வந்து வேர்க்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஏற்படுறது. இது எல்லாமே வந்து கர்ப்பத்திற்குண்டான அறிகுறிகளை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, நாளும் தள்ளி போகுது, இது வந்து குறையவே இல்லை, இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாள் தள்ளி போன பிறகு இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து குறையுது, கொஞ்சம் ஹெவினஸ் வந்து குறையுது, இந்த மாதிரி வேர்க்கிற மாதிரி வந்த விஷயங்கள்லாம் வந்து ரிமூவ் ஆகுது அப்படின்னும் பொழுது இது வந்து மாதவிலக்கிற்கான அறிகுறியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஆஃப்டர் ஓவுலேஷன் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரொம்ப ஹெவி வெயிட் தூக்குறது, ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒர்க்கு ஹெவியாக நீங்கள் வந்து பண்ணுறது, ரொம்ப குனிஞ்சு நிமிர்ந்து அதிகப்படியான வேலை செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டான இன்னர்வர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. காட்டன் இன்னர்வர்ஸை யூஸ் பண்ணுங்கள். துணி கூட நீங்கள் வந்து நார்மலாக வந்து யூஸ் பண்ணுறதை விட, அதாவது நார்மலாக பாலிஸ்டர் வேறு மாதிரியான கிளாத்ஸ் யூஸ் பண்ணுறதை விட நல்லா காட்டன் ஃபேப்ரிக் நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா காற்றோட்டமான ஆடைகளை அணியும் பொழுது நம்மளுடைய உடல் சூடு வந்து அதிகரிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நிறைய பெண்கள் ஜீன்ஸ் வந்து பயன்படுத்துவீங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஸோ பிறப்புறுப்பு அப்படிங்கிறது நல்லா காற்றோட்டமாக இருக்கும் பொழுது தான் நமக்கு uterus க்கு தேவையான ஆக்சிஜன் நல்லாவே கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களில் இதுவும் வந்து ஒன்று. எப்பயாச்சும் ஒரு சமயம் பயன்படுத்துறது தப்பு இல்லை. தினமும் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னும் பொழுது வீட்டில் இருக்கும் பொழுதாச்சும் கொஞ்சம் வந்து ஆடைகளை தளர்ந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்துறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதற்கான ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.